இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய சிக்கன் 65. இது ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாக ஈஸியாக செய்திடலாம். இது பொரிச்சு எடுத்த உடனே காலியாகிடும். இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இது போல் சின்ன சின்ன பீஸாக வெட்டி வாங்கிக்கோங்க. இது நல்லா சுத்தம் பண்ணி தண்ணி இல்லாமல் வடிகட்டி வச்சுருக்கேன். இதில் மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்க்குறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கடையில் கிடைக்கக்கூடிய 65 பவுடர் கூட சேர்த்துக்கலாம். நான் கரம் மசாலா மட்டும்தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். 1.5 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு 1.5 ஸ்பூன் அரிசி மாவு இது கூடவே சேர்த்துக்கிறேன். இது நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இது கூடவே 1.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். புளிப்பு இல்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். மசாலா எல்லா பக்கமும் படுறது போல் நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இதில் ஒரு முட்டையை இது போல் உடச்சி ஊற்றிக்கோங்க. திரும்பவும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடணும். அப்போ தான் இது நல்லா காரம் உப்பெல்லாம் சிக்கனில் நல்லா ஏறி இருக்கும். இது அப்படியே வச்சிடுறேன். இப்போது அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இதை திறந்து பார்க்கலாம். ஒரு முறை கலந்து விட்டுடுங்க. இப்போது இதை பொரித்து எடுத்துக்க போகிறேன். கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இதிலேருந்து ஒன்று ஒன்றா எடுத்து பரவலாக சேர்த்துக்கணும். மசாலாவோடு இருக்கிறதுனால இது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் இது போல் ஸ்பூனோ இல்லை கையை பயன்படுத்தியோ ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கோங்க. இது ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் இதை திருப்பி விட்டுக்க போகிறேன்.
எண்ணெயோட சத்தம் நின்னதுக்கப்புறம் இதை வெளியில் எடுக்கணும். இப்போ பாருங்கள், இதை எண்ணெயிலேருந்து வடிகட்டிட்டு வெளியில் எடுத்துக்கலாம். நல்ல மொறுமொறுப்பாக இருக்குது. நம்ம மசாலாவோட சேர்த்து ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா வேணுங்கும் போது குழந்தைங்களுக்கு இது போல் பொரித்து கொடுக்கலாம். இப்போது எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துட்டேன். மீதி இருக்கிற சிக்கனையும் இது போலவே பொரித்து எடுத்துக்கலாம். ரெண்டாவது முறை சேர்த்ததுமே ரெடி ஆகிடுச்சி. இதையும் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா கிறிஸ்பியாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. இது போல் பொரிச்சு வச்சுட்டா போதும், குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் அதிகமாக மசாலா சேர்க்காம ரொம்ப டேஸ்டியாக செய்திருக்கோம். ஒரு முறை செய்து கொடுத்தீங்கன்னா உங்களை அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த சிக்கன் 65 ஒரு முறை செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.